வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம சேனல் pranesh mommy. இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எயிட் மந்த்ஸ்லேருந்து எல்லா வயசு குழந்தைங்களுக்குமான ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஸ்டொமக் ஃபில்லிங்கான வெயிட் போடக்கூடிய ஒரு ரெசிபி. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே குயிக் அண்ட் ஈஸியாக செஞ்சிடலாம். குழந்தைங்களுக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட், லஞ்சு, டின்னர் எந்த டைமில் வேணாலும் டக்குன்னு செய்து கொடுக்கலாம். குழந்தைங்களும் வயிறு நிறைய சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களை மாதிரி நிறைய மம்மிஸ்க்கு இந்த வீடியோ ரீச் ஆகும். அது மட்டும் இல்லாமல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரொம்பவே ஸ்டொமக் ஃபில்லிங்கான weight gaining baby food recipe செய்கிறதுக்கு இன்றைக்கி வந்து நான் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு அவல், அதுக்கப்புறம் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு ஒரு ரெண்டு டைம் நல்லா கழுவிட்டு ஒரு க்ளீன் பவுலில் சேர்த்துட்டு பத்து நிமிஷம் ஊற வச்சுருந்தேன். இது நல்லா சாஃப்டாக ஊறி வந்துட்டுருக்கு. இப்போ ஊறி வந்த அவல் பாசிப்பருப்பு ரெண்டையுமே ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாம். இது கூடவே துருவன கேரட்டு ஒரு பாதி கேரட்டை மேலே இருக்கிற தோலெல்லாம் சீவிட்டு நல்லா துருவிட்டு அது கூடவே சேர்த்துக்கலாம். இது கூட நீங்கள் வந்து கேரட்டுக்கு பதிலாக வேறு என்ன வெஜிடபிள் வேணாலும் சேர்த்துக்கலாம். பீட்ரூட், உருளைக்கிழங்கு, இந்த மாதிரி நீங்கள் எது வேணாலும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட ரெண்டு பல் பூண்டும் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இது கூடவே கொஞ்சம் சால்ட்டும் சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்துட்டு ஒரு மூணுலேருந்து நாலு விசில் வச்சு எடுத்துக்கலாம். இது நல்லா குழைவாக வெந்து வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா அவல் கேரட்டு ரெண்டுமே வந்து நல்லா வெந்து வந்துட்டுருக்கு. இந்த மாதிரி நல்லா குழைவாக வெந்துருச்சு. இதை வந்து ஒரு மேஷர் வச்சு நல்லா மசிச்சு விட்டுருங்க. நல்லா குழைவாக தான் இருக்கும். எட்டு மாதத்துக்கு மேலே இருக்கிற குழந்தைங்களுக்கெல்லாம் நல்லா கையில் மசிச்சு அப்படியே கொடுக்கலாம். அந்த கேரட்டை மட்டும் இந்த மாதிரி ஒரு மேஷர் வச்சு மசிச்சிட்டிங்க அப்படின்னா நல்லா மசிஞ்சு வந்துடும். இப்போ இதுக்கு வந்து நெய்யில் ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். இப்போது ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கலாம். இதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. ஏன்னா இதில் மெயின் இன்க்ரீடியண்ட்டே கீ போகா அப்படிங்கிறதுனால நெய் தான். ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு இது கூட கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கோங்க. சீரகம் வந்து நல்லா பொரிஞ்சு வந்த உடனே இதில் வந்து கொஞ்சம் மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் கொஞ்சம் பெப்பர் தூள் சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை வந்து ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இல்லைன்னா இந்த பவுடரெல்லாம் சேர்க்கும்போது வந்து அது கரிஞ்சு போயிடும். இப்போ கொஞ்சமாக இந்த பெப்பர் தூளும் மஞ்சள் தூளும் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ரெண்டு கருவேப்பிலையும் சேர்த்துட்டு உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இந்த மாதிரி நெய்யை வந்து தாளிக்கும் போது நல்லா ஒரு ஃப்ளேவர் வரும். அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்களுக்கு நல்லா டைஜஸ்ட் ஆகவும் செய்யும். இப்போ நம்ம தாளித்து எடுத்து வச்சுருக்கிற நெய்யை வந்து இது கூட சேர்த்துட்டு இந்த அவல் கேரட்டு கூட சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டீங்க அப்படின்னா கீ போகா வந்து சூப்பராக ரெடி ஆயிரும். One of the best recipe. குழந்தைங்களுக்கு நல்லா வெயிட்டும் போடும். பருப்பு நெய் எல்லாமே சேர்த்துருக்கிறதால நல்லா வெயிட்டும் போடும். டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். குழந்தைங்க வந்து கண்டிப்பாக நோ சொல்லாமல் சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இதை வந்து நாம் ஒரு மிதமான சூட்டில் சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டு குழந்தைங்களுக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு, லஞ்சு, டின்னர் எந்த டைமில் வேணாலும் கொடுக்கலாம். குழந்தைங்க வந்து நிறைய நிறைய சாப்பிடுவாங்க. நல்லா நிம்மதியாகவும் தூங்குவாங்க நைட் டைமு. நெய் வந்து சேர்த்து கொடுத்துட்டு ஒரு அரை மணி நேரம் குழந்தைங்கள விளையாட விட்டுட்டு தூங்க வச்சா ஈஸியாக டைஜஸ்ட் ஆயிரும். ஸோ தாராளமாக நைட்டு வந்து நெய் கொடுக்கலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.